ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்துருந்த ஒரு நட்சத்திரம் தான், மிகப்பெரிய நட்சத்திரம்னு சொல்லணும். ஸோ அதோட காரகத்துவம் என்ன, அதோட குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்கலாங்க ஐயா. அதுக்கு முன்னாடி திருவோணத்தோட தன்மைகள் என்ன?
சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் இது கடைசி மூணாவது.
ம்
மகர ராசி என்பதே ஒரு கொஞ்சம் ஜலத்தத்துவம் உள்ளது.
ம்
அதில் வந்து நீர் கிரகமான சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம் என்பது இப்போ சமுத்திரத்தையும் குறிக்கும், நிலப்பிரதேசத்தையும் குறிக்கும்.
ம் ம்
அது மாதிரியான ஒரு அமைப்பு. Magaram அப்படின்றதுக்கு அர்த்தமே அதுதான்.
ம்
அது மட்டும் இல்லை, பெருமாளுடைய நட்சத்திரம், திருமாலுடைய நட்சத்திரம், அதாவது வாமன அவதாரம் திருவோணத்துக்கு ஓணம் பண்டிகை அதை வச்சு தான் கொண்டாடுறோம்.
ம் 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 ஆமாம், கொண்டாடுறோம்.
அது மாதிரி ஒரு புனிதமான நட்சத்திரம்னே சொல்லலாம். சந்திரனுடைய நட்சத்திரம் தாய்மை குணம், வசீகரத்தன்மை, நல்லா எல்லாருக்கும் சோசியல் சர்வீஸ் பண்ணணுன்ற அந்த எண்ணம், புனிதத்தன்மை இருக்குது, வேதத்தை மதிக்கிற தன்மை இருக்குது, மொராலிட்டி காப்பாற்றணும், பாசம், அன்பு, நேசம் இதையெல்லாம் வந்து எல்லாருக்குமே நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு குணத்தை வச்சுருக்கு. நாலேஜை பொறுத்த வரைக்கும் அற்புதமான நாலேஜ். இப்போ ஒரு விவசாய நாலேஜாக எடுத்துக்கலாம். பூமி தத்துவத்தில் விவசாயம்தான் நாலேஜ். கடல் சார்ந்த தத்துவத்தில் மலை சார்ந்த அந்த அந்த கடல்படு பொருட்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது சார்ந்த ஒரு நாலேஜும் எடுத்துக்கலாம்.
ம்
அப்போ இந்த அளவுக்கு ஒரு பூமி ராசி தானே மகர ராசி, பூமி ராசி.
ம் ம் ம்
இந்த அளவுக்கு வந்து அதில் பயிர் தொழிலாகட்டும், நம்ம வந்து நீர் சம்பந்தப்பட்ட உபயோகங்களாகட்டும், நீரின்றி அமையாது உலகு.
ம் ம்
அப்போ இந்த நீர் வளத்தை வந்து ரொம்ப பிரதிபலிக்கிறது இந்த திருவோண நட்சத்திரம் தான்.
ம் ம்
அதனால் கலைத்துறைகளில் நிறைய பிரகாசிப்பாங்க. அந்த கலைத்துறையில் பெரிய பதவியில் இருப்பாங்க.
ம்
கலைத்துறையில் ஒரு அதிகபட்ச ஒரு இடத்துக்கு வருவாங்க, அதில் நல்லாயிருக்கும். இப்போ அந்த திருங்கிற ஒரு அடைமொழி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். திருவாதிரைக்கும் திருவோணத்துக்கும் தான் திரு இருக்கு.
ம்
சிவனுக்கு ஒரு திரு, பெருமாளுக்கு ஒரு திரு. அதனால் ஒரு உன்னதமான நட்சத்திரம். இதில் வந்து என்ன நம்ம பார்க்கணும்னா மனசஞ்சலம் அப்படிங்கிறது பேசிக்காகவே இருக்கும்.
ம்
இந்த சந்திரனுக்கு உண்டான மனசஞ்சலம், வேவரிங் மைண்டு, அதாவது அது நல்லதுக்கும் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வேவரிங்காக இருக்கிறது என்னென்னா உஷாராக இருக்கிறதுன்னு எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஒருத்தர்கிட்ட ஒரு ஃப்ராங்காக பேசலாம் அல்லது ஒளிமறைவு இல்லாமல் பேசலாம் அப்படிங்கிற நினைப்பாங்க. ஆனால் அதை சொல்லும்போது தடுமாறிடுவாங்க. அது கரெக்டாக ப்ரெசன்டேஷன் வராது. தயக்கம் அப்படின்னு சொல்லலாம், இந்த சஞ்சலம்னு சொல்லலாம். ஏன்னா சனி வீட்டில் சந்திரன், இந்த சனியும் சந்திரன் காம்பினேஷன் வந்து என்ன ஆகும்னா அந்த ஒரு ஒரு இதை கொடுக்காது, உத்வேகத்தை கொடுக்காது, ஒரு முயற்சி செய்யக்கூடிய பக்குவத்தை கொடுக்காது, தைரியத்தை கொடுக்காது, கொஞ்சம் பயத்தை கொடுக்கும்.
ம்
அது ஒன்று தான் அதில் வீக்.
அதாவது இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறக்கணும்னா நம்ம எதை கர்மா வாங்கிட்டு வந்திருக்கணும். இவங்க என்ன கர்மா வாங்கிட்டு இருக்காங்க ஐயா?
இவங்களுடைய கர்மா வந்து ஒரு கர்மாவே தான் கர்மா.
ம்
அதாவது உழைப்பதற்காக வந்தவர். அதாவது என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள்.
ம்
அது மாதிரி சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம பிறக்கிறது அப்படிங்கிறது இந்த சந்திரனுடைய இது. இப்போ நீங்கள் நிலம் சார்ந்த இது சார்ந்து நீர் சார்ந்த தொழிலாகட்டும், இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா படிப்படியாக நம்ம முன்னேறி வந்தது குறிக்குது.
ம் ம்
நாகரிகத்தில் ஒவ்வொருத்தராக ஒரு ஒரு பயிராக பயிர் செஞ்சு தானே இன்றைக்கி இந்த நிலவில் அக்ரி ஆகட்டும், எக்ஸ்போர்ட் ஆகட்டும், உலக நாடுகளுடைய தொடர்பாகட்டும் எல்லாம் வந்ததுக்கு காரணமே இந்த நீர் தான், சந்திரனுடைய ஆதாரம் தான். ஸோ அந்த அளவில் வந்து இவங்க சயின்ஸ் பேஸ்டு குவாலிட்டி அப்படிங்கிறது இவங்களுக்கு பொருந்தும். அதனால் அந்த கர்மாவை தீர்க்கிறதுக்கும் நம்ம வந்து செயல்பட்டு ஒன்று ஏதோ ஒன்று வந்து நம்ம தொழில் ரீதியாக சாதிக்கணும், நம்மளை நாம் நிலைநிறுத்தணும், அடுத்த சந்ததிகளுக்கு இந்த தொழில் வளர்ச்சியை பயன்படுத்த கொண்டு போகணுங்கிறதுக்காக பிறந்தது.
ம் ம். ஐயா, அடுத்து இந்த திருவோண நட்சத்திரத்தோட குணாதிசயங்கள். ஏன்னா 4 பாதமே வந்து மகர வீட்டில் தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன சிமிலர் மாறலாம். அப்படி இருக்கும் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க எந்த குணாதிசயத்தில் இருப்பாங்க ஐயா?
நல்ல நல்ல தன்மை இருப்பாங்க.
ம்
அதாவது தாய்மை தன்மை, நல்ல தன்மையெல்லாம் இருப்பாங்க, பொறுமை இருக்கும், சகிப்புத்தன்மை இருக்கும். அதே நேரத்தில் அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும். எதையுமே வந்து ஊக்கமாக செஞ்சிடலாம், தைரியமாக செஞ்சிடலாம் அப்படின்ற வளர்ச்சி நல்லாயிருக்கும். பேச்சில் வந்து அந்த வசீகரத்தன்மை இருக்கும், முகவசீகரம் இருக்கும், கம்யூனிகேஷன் ஸ்கில் அதிகமாக இருக்கும், நாலேஜ் வந்து நல்லா கெயின் பண்ணி வச்சுக்குவாங்க. இப்போ வீட்டை சுற்றி ஒரு குளிர்ச்சியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. வீடே வந்து எப்போவுமே குளிர்ச்சி பிடிக்கும் இவங்களுக்கு.
ம்
இவங்களுடைய உடம்பு ஹீட்டாக இருக்கும், அதனால் குளிர்ச்சி விரும்புவாங்க. அதே மாதிரி குழந்தைகள் மேலே பாசம், அன்பு இதெல்லாம் நல்லாயிருக்கும். சர்வீஸ் மைண்டடாக இருப்பாங்க. அதாவது எப்படி ஒரு வாழ்க்கையை எந்தெந்த ஸ்டேஜில் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுல ஒரு முறைப்படுத்தி வாழக்கூடிய பக்குவம் இருக்கும். பணம் அப்படிங்கிறது தேவை தான், இவங்களுக்கு தானாகவே சேர்ந்துரும். அதே நேரத்தில் ரொம்பவும் ஆசைப்பட்டு பொறாமைப்பட்டு அதுக்காக மெனக்கெட மாட்டாங்க.
ம் ம்.
நார்மலாகவே இது பண்ணிடுவாங்க. எல்லாரையும் இவங்களும் வாழ்ந்து எல்லாரையும் வாழ வைப்பாங்க.
ஐயா, இரண்டாம் பாதங்க ஐயா.
இரண்டாம் பாதம் கொஞ்சம் வந்து பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
எனக்கு அது தேவை, இது தேவை அப்படின்றது அந்த அதுக்காகவே ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
அதாவது அத்தியாவசியத்துங்களா ஆடம்பரத்துங்களா?
அத்தியாவசியம்தான். அத்தியாவசியத்தில் இவங்க டார்கெட் கொஞ்சம் அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க.
ம். இவ்வளோ பெருசு வேணும். ஓகே.
ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு பல்காக இருந்தால் தான் எனக்கு திருப்திங்கிறது ஒரு டார்கெட்டாக வச்சுக்குவாங்க. அதுக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
இயக்கம் நல்லா இயங்குவாங்க.
அதே நேரத்தில் தலைமை பதவி கிடைக்கலையேன்ற அந்த வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
இவங்களுக்கு வந்து அந்த வருத்தம் இருந்துக்கிட்டு இருக்கும். பட்டு அந்த மாதிரி தலைமை பதவிக்கு அடுத்தபடியான ஸ்டேஜில் இவங்க ஒரு சர்வீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்.
அது ஒரு வளர்ச்சி இருந்துகிட்டு இருக்கும். பணத்தில் வந்து ஏன் ஓடுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் செலவு ரெடியாகவே இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
பணம் சம்பாதிப்பாங்க, ஆனால் அடிக்கடி செலவாயிரும்.
ம்.
அதனால் கொஞ்சம் இதாக இருந்திருக்கும். மனமாறுதல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். மனம் ஒரு ஸ்டெடி மைண்டாக இல்லாமல் அடிக்கடி இடமாறுதலும் அப்படி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
மற்றபடி குழந்தைகளோட ஒரு அந்யோன்யத்தில் வந்து இப்போ இவங்க காட்டுற அளவுக்கு குழந்தைகள்கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வராது.
ம்.
அதனால் கொஞ்சம் அமைப்பு இதாக இருக்கும். திருமண வாழ்க்கையிலையும் கொஞ்சம் 50% தான் எஃபெக்ட் இருக்கும்.
ம். ம்.
அந்த ஒன்றாம் பாத அளவுக்கு இருக்காது.
ம்.
இந்த ரெண்டாம் பாதம் வந்து ஒரு 50% எஃபெக்ட் இருக்கும். பட் அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் வளர்த்தக்கூடிய அமைப்பு இருக்கும். அதாவது நடவடிக்கைகள் பார்த்திங்கன்னா பூர்வீக சார்ந்த நடவடிக்கைகள் இவங்களுக்கு பிடிக்காது.
ம்.
அதனால் பூர்வீகத்தை விட்டு மாறி வந்து இருப்பாங்க.
ஐயா அடுத்து மூன்றாம் பாதம்.
மூன்றாம் பாதம் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்லு ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ம்.
எல்லாருக்கும் வந்து போதிக்கிறது, எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களுடைய தொழில் பலம் அப்படிங்கிறது இடம் மாறி மாறி செய்கிறதா இருக்கும். அதே மாதிரி படிப்புக்காக வெளிநாடு போகிறது, வேலைக்காக வெளிநாடு போகிறது, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும்.
ம்.
திருமணம் கூட வெளிநாட்டில் பார்த்து இது பண்ணிக்கிறது யோகமும் இருக்குது. ஸோ இது ஒரு மாதிரி எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரே இடம் ஒரே வேலை ஒரே ஃபீல்டுன்னு இல்லாமல் பல்வேறு இடங்களில் மாறி வசிக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் என்ஜாய்மெண்ட்டில் ஒன்றும் குறை இல்லாமல் நார்மலாக கொண்டு போயிடுவாங்க.
சிறப்புங்க ஐயா. இறுதியா நான்காம் பாதம்.
நான்காம் பாதம் வந்து கொஞ்சம் வெக்ஸ் ஆவாங்க.
ம்.
அதாவது மனம் ஸ்ட்ரெஸ் ஆகிறது, ஆசை வச்சதோ பாசம் வச்சதோ சரியானபடி திரும்ப கிடைக்கலன்னு வேதனைப்படுறதோ இவங்களுக்கு அது ஒரு பிரச்சனை. ஆனால் வந்து பதவி கிடைக்கும், நல்ல பதவி, புகழ், வளர்ச்சி இதெல்லாம் கிடைக்கும். ஃபேமிலி லைஃப் மட்டும் கொஞ்சம் டவுனாக இருக்கும். அன்பு பாசங்கள்லாம் குறைவாக இருக்கும். அச்சீவ்மெண்ட்டெல்லாம் நல்லாயிருக்கும். விஞ்ஞானிகளாக போகிறவங்க, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மற்றும் விவசாயத்தில் டெவலப் பண்ணுறவங்க, பண்ணைகள் டெவலப் பண்ணுறவங்க, மெயினாக இந்த ஃப்ரூட்ஸு சம்மந்தப்பட்டது, ஜூஸ் சம்மந்தப்பட்டது, நீர்படு பொருட்கள், நீர் சார்ந்த இதுகளெல்லாம் ரொம்ப பிரமாதமாக டெவலப் பண்ணக்கூடிய ஹோட்டல் தொழிலுக்கும் சொல்லலாம்.
ம். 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 ம்.
பெரிய பல பிரான்ச்சஸ் ஹோட்டல் நடத்துகிறதெல்லாம் இந்த நாலாம் பாதத்தில் நல்லா வரும். ஃபேமிலி லைஃப் மட்டும் ஒரு அதிருப்தியான சூழ்நிலையில் போயிட்டு.
ஐயா அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக இருக்கிற ஒரு பெரும் பிரச்சனை என்னன்னா இந்த கடன், அசிங்கம், அவமானம் இதெல்லாம் வந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது கடனே பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வெளியிருந்து வாங்கியிருப்பாங்க. அதை கொடுக்க முடியாமல் ராங் கமிட்மெண்ட்டில் முடிஞ்சிருக்கும். ஸோ அதனால் அசிங்கம் அவமானம் இவங்களுக்கு வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த அசிங்கம் அவமானங்கிறது ஏன் இந்த திருவோணத்துக்கு மேஜராக இந்த மகரத்தில் இருக்கிறது திருவோண பாட்டுக்கு மட்டும் ஏன் அதிகமாக இருக்குது?
கோல் செட்டிங் தான் காரணம்.
ம்.
இவங்க வந்து ஒரு அதிகப்படியான கோல் செட்டிங் வச்சுக்கிட்டு அதுக்காகவே வந்து இவங்க அதை வந்து அவசரப்பட்டு போயிடுறாங்க. இப்போ முழுசாக பயிற்சி எடுத்துகிட்டு போகிறது வேற, ஒரு கோல் செட்டிங் வச்சுட்டு சரி இறங்கி பார்த்துக்கலான்ட்டு போகும்போது அனுபவம் வந்து இவங்களுக்கு பத்த மாட்டேங்குது.
ம் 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 ம்
அதனால் நிறைய ஃபெயிலியர் ஆகுது, கடன் ஆகுது. நம்பினவர்கள் வகையில் மோசங்கள் பண்ணுறது அதிகம் திருவோணத்துக்கு.
ம் ம் ம்
அதாவது யாரையும் ஈஸியாக நம்பிடுவாங்க. ஏன்னா இவங்களுடைய நேச்சரே வந்து ஒரு பாலிஷாக பேசுறது, ஒரு மாதிரி யதார்த்தமாக பேசுறது, இனிமையாக பழகிறதுங்கிறது, ஒரு கௌரவமாக நடத்துறதுங்கிற ஒரு குணம் இருக்குது.
ம் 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 ம்
ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டு இவங்க கிட்ட வரக்கூடிய நபர்கள் இவங்களை வந்து ஏமாத்திடுறது அதிகமாக நடத்துறதுனால தொழில் தோல்விகளை சந்திக்கிறாங்க.
ம்
இப்போ திருவோணத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய வீடு எது? கடகம்.
காரணம்.
இப்போ இந்த மகரத்தில் இருந்து 7ஆம் வீடு கடகம்.
ம்
இந்த 7ஆம் வீடுங்கிறது எதை சொல்லுது அப்படின்னா நம்பிக்கை.
ம்
நம்ம சந்திக்கிற நபர்கள் அவங்க மேலே வைக்கிற நம்பிக்கை. ஸோ அந்த நம்பிக்கை என்பது ஸ்டேபிளாக இருக்கிறதே கிடையாது.
ம் ம்
அந்த ஸ்டேபிளாக இல்லாததுனால இவங்களுக்கு இதாக இருக்கும். இவங்க நடக்கிற திசாபுத்திகளை பார்த்துக்கணும். எப்பவுமே பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அதில் வந்து கோளாறு இருந்தால் இவங்க அந்த மாதிரி அடுத்தவரை நம்பி போகிற வேலைக்கு போகக்கூடாது.
ம்
அப்படி போகாமல் இருந்தால் கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கும்.
இந்த மன ரீதியாக கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிட்டான். அடிச்சா கூட பிரச்சனை இல்லைப்பா, ஆனால் திட்டிட்டாங்கன்னா என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அது எதனால நடக்குதுங்க?
சாஃப்ட் நேச்சர் தான் சந்திரன் வந்து, அதான் சஞ்சலப்பட்ட மனதுன்னு சொன்னேன்.
ம் ம்
அது சனி வீடாக இருக்கிறதுனால அந்த ஒரு காரணத்தினால என்ன ஆகுன்னா அந்த மனசு வந்து துரோகத்தை தாங்கிக்க முடியறதில்ல.
ம்
அதே மாதிரி வெறுப்பை தாங்கிக்க முடியறதில்ல. ஒரு விருப்பமாக பழகுறோம் அப்படின்னா அதிலிருந்து பாசிட்டிவாக வந்தால் சந்தோஷம், நெகட்டிவாக வந்தால் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லை.
ம்
அதனால் இவங்க வந்து அதிகமாக யோகா பழகணுங்கிறவங்க இவங்களுக்கு தான் பொருந்தும்.
ம் ம்
ஏன்னா ஞானம் யோகம் எல்லாம் எதுக்கு அப்படின்னா பற்றற்ற நிலை வருவதற்கு.
ம் ம் ம்
அந்த பற்றுகள் வந்து இவங்களுக்கு சென்டிமெண்ட் அதிகம் பார்க்கறதுனால இவங்களுக்கு அது கொஞ்சம் அதை பழகிட்டாங்கன்னா தான் அந்த மாதிரி தோல்வியிலிருந்தெல்லாம் விடுபட முடியும். அது மாதிரி மனக்குழப்பத்துக்கு ஆளாகிறதுனால தான் இவங்களுக்கு தோல்வி, பயம், அதிலிருந்து மீள முடியாமல் தவிக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்படுவதற்கு காரணம். இப்போ நீங்கள் இவங்களுக்கு வந்து 9ஆம் இடம்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு 9ஆம் இடம் வந்து காலச்சக்கரத்துக்கு 6ஆம் இடம்.
ம்
அங்கே வந்து அஸ்தம்ங்கிற நட்சத்திரம் இருக்கு.
ம்
5ஆம் இடத்துல வந்து ரோகிணிங்கிற நட்சத்திரம் இருக்கு. இப்போ இந்த 1 5 9 அப்படின்றது வந்து சந்திரனாவே வந்துடுறதுனால இப்போ இது வந்து முக்கியமான ஸ்தானம். 1ங்கிறது வந்து நம்மளுடைய ஸ்டெபிலிட்டி, அதாவது வில் பவர்னு சொல்கிறது.
ம் ம் ம்
5ங்கிறது வந்து ஆசை, பாசம், நம்ம நேசம், இதெல்லாம் 5ஆம் இடம். கலைகளும் 5ஆம் இடம். இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஹெரிடிட்டரியாக வர்றது, தெய்வ அனுகிரகம், நமக்கு பெரிய படிப்புகளுக்கு கொடுக்கக்கூடிய ஞானம். இந்த 1 5 9 சந்திரன் லிங்காக வரும்போது இது வந்து காலச்சக்கரத்துக்கு என்னவா வருது? 2 6 10 வருது.
ம்
இப்போ இந்த 1 5 9 2 6 10ன்னா இவங்க என்ன பண்ணணும்னா யோசனை சொல்லலாம், கன்சல்டிங் பண்ணலாம். அதே மாதிரி நாலேஜை வந்து சொல்லி அதன் மூலமாக பணம் சம்பாதிச்சா, கலைத்துறையில் சம்பாதிச்சா நல்லது.
ம்
ஆனால் இவங்க போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது 1 5 9ஆவே மாறிடுது.
ம் ம்
அதாவது இப்போ 10ஆம் இடம்ங்கிறது தான் பதவி. அந்த 10ஆம் இடம் வந்து காலச்சக்கரத்துக்கு இவங்களுக்கு 7ஆம் இடம். அப்போ அதில் எப்போவுமே போட்டிகள் இருக்கும். இந்த சந்திரன் இருக்கிற 9ஆம் இடம் வந்து கன்னிராசியாக வர்றதுனால இந்த 9ஆம் இடம் என்பது ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத நேச்சரை கொடுக்குது. அது காலச்சக்கரத்துக்கு 6ஆம் வர்றதுனால இவங்களுக்கு வந்து கை நழுவி போயிடுது. அதாவது தெய்வ அனுகிரகம் என்பது முழுமையாக வருவதற்கு இல்லை. பொருளாசையாக இருக்கிறவங்களுக்கு தான்.
புரியுது.
பொருளாசை இல்லாமல் இவங்க வந்து ஒரு யோகாவோ அல்லது வந்து ஒரு ஞான மார்க்கத்தில் போனாங்கன்னா, பக்தி மார்க்கத்தில் போனாங்கன்னா இன்பம்தான் கிடைக்கும்.
திருவோண நட்சத்திரம் பிறந்தவர்கள் குறியீடுகளை பற்றி சொல்லுங்க.
திருவோணம் வந்து 3ஆம் நம்பருங்கிறது ஃபேமஸ். இந்த
மூணுனா குரு தானே வரும்?
வாமன அவதாரம் 3 அடி மண் கேட்டு மகாபலி சக்கரவத்தை இது பண்ணார்.
ஓகே ஓகே.
அப்போ அந்த 3 அப்படிங்கிற நம்பர் வந்து இவங்களுக்கு ஃபேமஸ்.
ம் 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 ம்
அதே மாதிரி நம்ம ஓணம் அப்படிங்கிறது ஒரு குறியீடாக வச்சுக்கலாம்.
ம்
இந்த குரங்கு மிருகத்தில் வரும்.
ம்
அதே மாதிரி எருக்கஞ்செடி, அதாவது மரத்துக்கு பதிலாக விருட்சத்துக்கு வந்து எருக்கஞ்செடி.
ம் ம்
பறவை வந்து நாரை. இப்போ நாரையும் நீரில் தான் இருக்கும்.
ம் ம்
அதே மாதிரி சுத்தப்படுத்துறது அப்படி எடுத்துக்கணும். அது மாதிரியான குறியீடுகளை இவங்க டெவலப் பண்ணி எக்ஸ்போர்ட்டு சம்மந்தப்பட்டதுக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கலாம். அதே மாதிரி கோவில் கோபுரம்.
ம்
இப்போ சந்திரன் அப்படின்னாலே திருப்பதி சந்திரகிரின்னு பேர்.
ம் ம்
அப்போ திருப்பதி சேத்திரமாக இவங்க அதையும் இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் வச்சுக்கலாம், சந்திரனுடைய ஆதிக்கம்.
ம்
அப்போ திருவோணத்துக்கு வந்து கோயில் கோபுரம் வந்து இடமா வருது.
ம்
அப்போ லோக்கலில் இருக்கிற கோயிலை எடுத்துக்கலாம், நம்ம திருப்பதி தேவஸ்தானம் படத்தையும் நம்ம வச்சுக்கலாம், அதை குறியீடாக பயன்படுத்தலாம்.
சிறப்பு.
அதாவது திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு கோயிலுக்கு போனாலே அந்த திருவோணம் ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
இப்போ உங்களுக்கு மேச லக்னக்காரங்களாக இருக்காங்கன்னு வைங்க, 2, 6, 10 தான் திருவோணம் வரும், 10ல் தான் வரும்.
ம். ரோகிணி. ம்.
திருவோணத்தன்னைக்கு கரெக்டாக கோயிலுக்கு போயிட்டோம்னா தொழில் இவங்களுக்கு நல்லா நடக்கும்.
ஓ, அது 2010 கனெக்ட் ஆகிறதுனால.
2, 6, 10 கரெக்டாக.
ம் ம்
இதே மகர லக்னக்காரர்களாக இருக்காங்கன்னா ராசியும் மகரம்னு வைங்க, அவங்க வந்து அருள், ஒரு நோய் குணமாகணும், ஒரு ஃபேமிலியில் பிரச்சனைகள் தீரணும், உறவுகள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், ஆயுள் நல்லா இருக்கணும்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தால் போதும்.
ம். ம்.
திருவோணத்துக்கு கோயில். அப்புறம் முடிக்கோல் அப்படிங்கிறது ஒரு வடிவம், ஒரு கையில் வந்து ஒரு ஸ்டிக் மாதிரி யூஸ் பண்ணுறது முடிக்கோல்.
ம். ம்.
அப்போ அந்த 3ங்கிற நம்பரையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து திருவோணத்துக்கு வேதம் வந்து விஷ்ணு.
ம்.
அப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறது, நாராயண ஜபம் பண்ணுறது, அதே மாதிரி இப்போ விஷ்ணுனுடைய சேத்திரங்களுக்கு போய் வழிபாடு.
ம். ம். அடுத்து ஐயாவின் அறிவுரை, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
நல்ல நட்சத்திரம், சிறப்பான நட்சத்திரம், தாய்மையை போற்றக்கூடிய நட்சத்திரம், தாய்ப்பாசமுள்ள நட்சத்திரம். பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்க வந்து அதிகமாக சர்வீஸ் பண்ணாலே போதும்.
ம்.
இப்போ நம்ம சொன்ன மாதிரி பிரசவத்துக்கு அன்னைக்கு பேசணும், அது மாதிரி பெண்களுக்கு என்னென்ன உதவிகள், என்னென்ன சௌகரியங்கள், அல்லது அவங்களுக்கான ஒரு தொழில் வளர்ச்சி அமைப்பு.
ம்.
இப்போ நிறைய நம்ம பெண்கள் தொழில் கூட்டமைப்பெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்தாபனத்துக்கு போய் கூட உதவி பண்ணலாம்.
ம் ம் ம்.
அது மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கலாம். பிற தாய்மார்களுக்கு உதவி செய்யலாம், தாயை மதிக்கலாம். அதெல்லாம் பண்ணும்போதே வளர்ச்சி நல்லாயிருக்கும். இந்த திருவோணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விஷ்ணு அப்படிங்கிறது என்னென்னா காக்கும் கடவுள்.
ம்.
அதனால் அந்த காக்கும் கடவுள்ங்கிறதுல டியூட்டி கான்சியஸ் மெயினாக நம்ம வந்து அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. நம்ம செய்கிற டியூட்டியில் வந்து கான்சியஸ் வந்து கரெக்டாக நம்ம டிசிப்ளினாக பண்ணிட்டு போனாலே வாழ்க்கை அது பாட்டுக்கு நகரும், எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. ஏனென்றால் இவங்களுக்கு வந்து எதிரி யாருமே இல்லை.
ம்.
மகரத்துக்கு நீங்கள் எதிரின்னு நடிச்சீங்கன்னா அட்டமாதிபதி சூரியன் மட்டும்தான்.
கண்டிப்பா.
குருவை கூட ஓரளவுக்கு நல்லவர் தான், மூணாம் அதிபதிங்கிறது நல்லது தான். இந்த எட்டாம் இடங்கிறது வந்து சூரியனை தான் வருது, சனி வீடுங்கிற காரணத்தினால. அந்த சூரியன் வந்து சந்திரனுக்கு எதிரி கிடையாது.
ம்.
சந்திரனுக்கு வந்து சூரியன் வந்து அப்பாவும் அம்மாவும் மாதிரி. அதனால் வந்து யாருமே வந்து இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற நிலைமையில தான் இருப்பாங்க.
ம்.
ஆனால் 2 திருவோணம் மோதிக்கக்கூடாது.
ம்.
ஒரே குடும்பத்தில் 2 திருவோணம் 3 திருவோணம் இருந்தால் அது வந்து அவங்கவுங்க தனித்தனி பாதையில் போய்க்கணும், ஒரே மடியாக செயல்பட முடியாது.
ரெண்டு திருவோணக்காரங்க.
அந்த அட்வைஸை எடுத்துக்கிட்டால்
சிறப்பு சிறப்புங்க. ஏன்னா பாருங்க, மகர வீட்டிலேயே பாருங்க, சூரியன் இருக்காரு, சந்திரன் இருக்காரு, செவ்வாயும் உள்ள இருக்காரு.
அப்பா அம்மா மகன், அதாவது சகோதரன்.
அப்பா அம்மா மகன், ம். சூப்பர், அருமையா இருந்துச்சுங்க. இது எப்படி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க.
அதே 3 ராசிக்கும் வருமே, ரிஷபத்துக்கும் வரும், கன்னிக்கும் வரும்.
அதான் அதான் கன்னிக்கு வரும்.
இது என்ன காலச்சக்கரத்துக்கு 2, 6, 10.
ம்.
அப்போ காலச்சக்கரமே தொழிலுக்கு இயங்குதுன்னா இந்த 3 பூமி ராசிகளை வச்சு தான் இயங்குது.
சூப்பர், சிறப்புங்கய்யா, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்தடுத்த நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி.
நன்றி.